தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களை, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆம், காலையிலிருந்து இந்த நேரம் வரை நாம் கலந்து கொண்ட திருப்பலிகள், ஜபங்கள், தனிப்பட்ட ஞான வாசகம் போன்ற பல்வேறு இறை ஒளியின் நேரத்தில் நாம் அமர, இறை வார்த்தையை படிக்க, சிந்திக்க, தியானிக்க இறைவன் வழிவகை செய்திருக்கின்றார். நம்மை வழிநடத்தி காத்திருக்கின்றார். நன்றி கூறுவோம். சிறப்பாக காலையிலிருந்து இந்த நேரம் வரை நமது உயிர் மூச்சை நமக்கு பரிசாக கொடுத்து நாம் இந்த காரியத்தை இவ்வாறு செய்ய வேண்டும் என்பதனை நமக்கு கற்றுக் கொடுத்து அருளின் பாதையில், அமைதியின் பாதையில், இரக்கத்தின் பாதையில் நம்மை வழிநடத்தி வந்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை உண்ண வேண்டும், எந்த காரியங்களை பேச வேண்டும், பிறரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் நமது உள்ளத்திலிருந்து நமக்கு அறிவுறுத்தி நம்மை அருள் வரங்களால், கொடைகளால், ஆசிர்வாதங்களால் வழிநடத்தி வந்திருக்கின்றார். நெஞ்சார அவரை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம், நன்றி கூறுவோம். இந்த மகத்தான ஆசிர்வாதமான நாளில இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் முழு மனதோடு ஒன்றித்திருக்கின்ற நம் ஒவ்வொருவரையும், நம் ஒவ்வொருவரின் குடும்பங்களையும், நமது தேவைகளையும், நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களின் உணர்வுகளையும் விண்ணப்பங்களையும் இந்த நேரத்திலே ஆண்டவரின் பாதத்திலே நாம் காணிக்கையாக்குவோம். நம் ஒவ்வொருவரையும் இந்த நாள் முழுவதும் வழிநடத்திய ஆண்டவர் இந்த இரவு வேளையிலும் மூவரு இறைவனின் பிரசன்னம் இந்த அகில உலகத்தில் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் நிரம்ப கிடைக்கும்படியாக ஒரே மனதோடு ஒரே கருத்தோடு ஜெபித்தவர்களாய் இதோ இந்த திருமுழுக்கு ஆண்டவர் இயேசு பெற்ற இந்த திருமுழுக்கு விழாவின் இந்த இரவு ஜெபத்தில் நாம் ஈடுபட்டு இறை ஆசீரை நிறைவாக பெறுவோம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். தூய மார்க் எழுதிய நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் பதினொன்று. என் அன்பார்ந்த மகன் நீனே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. எங்களை படைத்து பராமரித்து காத்து ஆண்டு நடத்தி வருகின்ற மூவொரு இறைவா, உமது மகிமை நிறைந்த, வல்லமை நிறைந்த, பாதுகாப்பு நிறைந்த, மேன்மை பொருந்திய அளவிட முடியாத பிரசன்னத்திற்காக உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம், போற்றி புகழுகின்றோம். காலை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் கண்ணயராது, எம்மை விட்டு விலகாது, கைவிடாது உமது சிறகுகளின் கீழ் எம்மை அரவணைத்து வந்த அன்பின் அருட்பெரும் ஜோதியானவரே இறைவா, உம்மை நெஞ்சார போற்றுகின்றோம், புகழுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட நாங்கள் எதிர்பாராத விதத்தில் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாகவே நன்மைகளை நிறைவாக பொழிந்து எம்மை வழி நடத்தினீர், ஆசீர்வதித்தீர், உமது இறக்கைகளின் கீழ் அரவணைத்தீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் சென்ற பயணங்களிலெல்லாம் உறுதுணையாய் இருந்தீர், நன்றி கூறுகின்றோம். சந்தித்த நிகழ்வுகளிலே எமக்கு நீர் தெளிவை கொடுத்தீர், நன்றி கூறுகின்றோம். எழுதிய தேர்வுகளிலே உமது துணையாளரை எமக்கு துணையாக அனுப்பினீர், நன்றி செலுத்துகின்றோம். கலந்து கொண்ட கூட்டங்களிலே நீர் ஆசிரியை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, சிறப்பாக மருத்துவமனைகளுக்கு சென்ற பொழுது நீர் மருத்துவராக இருந்து எம்மை குணப்படுத்தினீர், பலப்படுத்தினீர், நன்றி செலுத்துகின்றோம். விவசாய நிலங்களை நீர் ஆசிர்வதித்து அவற்றிற்கு உமது அருள் நலத்தை நிறைவாக பொழிந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். வான்மழையை கொடுத்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். எம் கால்நடைகளையெல்லாம் ஆசிர்வதித்தீர், நன்றி செலுத்துகின்றோம். அவைகளுக்கு தகுந்த கால சூழ்நிலையை கொடுத்து வருகிறீர், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் சுகப்பிரசவத்தின் வழியாக இந்த உலகத்திலே காண வைத்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். மகப்பேற்றுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கூடிய விரைவிலே நல்ல காரியங்களை செய்ய இருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இந்த நாட்களிலும் கூட தாய் திரு அவையில் திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தின் வழியாக இணைந்த பிள்ளைகள் அனைவரையும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை பிரதிபலிக்க, உமது வாழ்க்கைக்கு சான்று வாழ்க்கை வாழ இந்த நாட்களில் திருமுழுக்கு என்ற திவ்ய அருட்சாதனத்தின் வழியாக பல்வேறு புதிய உள்ளங்களை தாய் திரு அவைக்கு, கத்தோலிக்க திரு அவைக்கு கொடுத்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலும் கூட உமது செராஃபின்களையும் இருபத்தி நான்கு மூப்பர்களையும் நவவிலாச சமணசுகளையும் எமக்கு துணையாக அனுப்ப இருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் உமது பாதுகாப்பிலே துயில் கொள்ள எந்த விதமான தீய கனவுகளுக்கோ சிந்தனைகளுக்கோ விஷப்பூச்சிகளுக்கோ இடம் கொடாத வண்ணம் உமது அருளால் உமது பேரன்பால் எம்மை இறுக பற்றி பிடித்து பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபித்து பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையில நன்றி செலுத்தி இந்த இரவை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவிலும் கூட கனமான வேலைகளை வேலைகளுக்கு செல்ல இருப்போர், பயணம் செய்ய இருப்போர், இன்னும் பல்வேறு காரியங்களை செய்ய இருப்போர் அனைவரையும் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு ஆசிரியை கொடுக்கும் இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் உம் திருவடியில இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.